ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாத இஞ்சி பூண்டு விழுது. எப்போ நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு விழுது அரைச்சாலும் இந்த மூணு பொருளை மட்டும் சேர்த்து அரைச்சி பாருங்கள். கலர் மணம் மாறாமல் அப்படியே நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மாதிரியே அப்படியே இருக்குங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணுறதுக்காக நான் வந்து கால் கிலோ அளவுக்கு வந்து பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். கால் கிலோ அளவுக்கு வந்து இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். சில பேர் என்ன செய்வீங்கன்னா இஞ்சியை வந்து இந்த மாதிரி தோல் சீவாமல் அப்படியே நீங்கள் வந்து பூண்டில் வந்து போட்டுறாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் இஞ்சியில் எவ்வளவுக்கு நன்மை இருக்குதோ அந்த அளவுக்கு தோலில் வந்து அந்த அளவுக்கு கெடுதல் இருக்குங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் தோலை வந்து நல்லா சுத்தமாக தோலை வந்து நல்லா சீச்சிட்டு நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி பாருங்கள், கெடாமல் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லைங்க, தோல் சீக்கும் போது இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு சீச்சு தோலை எடுத்துடலாம் ஈஸியாக. இப்போது நமக்கு வந்து இஞ்சியும் பார்த்திங்கன்னா நல்லா தோல் சீவிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி பூண்டையும் நல்லா இந்த மாதிரி உரித்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சி எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு பூண்டை எடுத்துக்கலாம். இஞ்சியை சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுட்டோங்க. அதே மாதிரி பூண்டையும் சுத்தம் பண்ணி கழுவி எடுத்தாச்சு. கொஞ்சம் கூட அதில் வந்து ஈரப்பதம் இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு உணர்த்திட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்க்கணும். இதை அரைக்கும் போது இஞ்சிலையும் தண்ணி இருக்கக்கூடாது, பூண்டுலையும் தண்ணி இருக்கக்கூடாதுங்க. அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது இதில் வந்து தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சதுக்கப்புறம் இதில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்க்கணும். எண்ணெய் சேர்த்திங்கன்னா அந்த டெக்ஸ்சராக இருக்கட்டும், டேஸ்ட்டாக இருக்கட்டும், மணமாக இருக்கட்டும், நீண்ட நாள் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து வேறு எந்த கலருமே நம்ம வந்து சேர்க்க வேண்டாம். மஞ்சத்தூள் எதுக்காக சேர்க்குறோன்னா கிருமி நாசினி, நீண்ட நாள் வந்து கெட்டு போகாமல் வச்சுக்கிற மஞ்சத்தூள் வந்து ஹெல்ப் பண்ணும். நல்லா மணக்க மணக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த பக்குவத்தில் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கலரும் மாறாதுங்க. கடைசி சொட்டு வரையும் இதே கலர் இருக்குங்க. அதனால தான் நம்ம வந்து எண்ணெய், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு சேர்க்குறோம். இந்த மாதிரி பக்குவத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு நமக்கு வந்து நான்வெஜ் சமைக்கிறப்ப ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதை வந்து கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத கண்ணாடி பாட்டிலில் வந்து நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரீசரில் வைக்க வேண்டாம். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு கெட்டு போகாதுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மாதம் ரெண்டு மாதம் அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து அரைக்க வேண்டாம். பதினஞ்சு நாளைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான மணக்க மணக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சாச்சுங்க. டக்குன்னு ஒரு பிரியாணி செஞ்சு சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் டக்கு டக்குன்னு நமக்கு வந்து பிரியாணி செஞ்சு சாப்பிட்றலாம். அதே மாதிரி சூப்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்புன்ட்டு எதில் வேணாலும் நம்ம வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இருந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு நமக்கு வந்து நான்வெஜ் சமைச்சு சாப்பிட்றலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.